அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போஷன் ட்ராக்கரில் THR பயனாளிகளுக்கு FRS பதிவு பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பயனாளிகளுக்கு FRS பதிவு பண்ணிட்டோமா, இப்போ மார்ச் மாதம் பதிவு பண்ணுற பயனாளிகளுக்கு மறுபடியும் வந்து ஏப்ரல் மாதமும் அந்த பயனாளிகளுக்கு FRS பதிவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அது மாதிரி நம்ம பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நான் பிப்ரவரி மாதம் ரெண்டு பயனாளிகளுக்கு FRS பதிவு பண்ணினேன். அந்த பயனாளிகளுக்கு இப்போ மார்ச் மாதம் எப்படி பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம போஷன் ட்ராக்கரில் டெய்லி ட்ராக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து THR ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து
ஒரு பாலூட்டும் தாய்மாருக்கு நான் வந்து பிப்ரவரி மாதம் FRS பதிவு பண்ணி தான் THR பதிவு பண்ணினேன். அவங்களுக்கு வந்து இப்போ மார்ச் மாதம் எப்படி பதிவு பண்ணேன்னு காட்டுறேன். ஜனனின்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து THR பதிவு பண்ணுறேன். ஜனனிக்கு வந்து பிப்ரவரி மாதம் FRS பதிவு பண்ணியாச்சு. அவங்களோட ஃபோட்டோவோட வெரிஃபைடு நீங்கள் கீழே இருக்குது பாருங்கள். வெரிஃபிகேஷன் மெத்தடில் வந்து இது மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போ நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்கெட் வந்து எட்டு பாக்கெட் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏஎன்சி பிஎன்சிக்கு மார்ச் மாதம் நம்ம எட்டு பாக்கெட் கொடுக்குறோம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து அவங்க ஃபேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேணாம். அவங்களுக்கு வந்து FRS வந்து நம்ம வெரிஃபை பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவதாக இருக்கு இல்லைங்களா, ஒரு ஃபோன் மாதிரி இருக்குது, அந்த ரெண்டாவதாக இருக்குது இல்லையா, அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இவங்களுக்கு THR பதிவாகிடும். இவங்களுக்கு எந்த ஓடிபியும் போகாது, எதுவுமே போகாது. நம்ம ஒரு டைம் வெரிஃபை பண்ணியாச்சு. அதனால் வந்து இப்போ நமக்கு அவங்க எதுவுமே ஓடிபி எதுவுமே நம்ம வாங்க தேவையில்ல, அப்படியே பதிவு பண்ணிக்கலாம். இதே போல் இப்போ வந்து ஒவ்வொரு பயனாளிக்குமே நம்ம வந்து FRS பண்ணணும். நீங்களும் வந்து உங்கள்கிட்ட வர பயனாளிகளுக்கு FRS பண்ணுங்கள். நீங்கள் வந்து மாதம் மாதம் பண்ண தேவையில்ல, ஒரு மாதம் பண்ணினா போதும். அடுத்தது வந்து ஒரு ஏஎன்சிக்கு FRS எப்படி பதிவு பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஏஎன்சி வந்து பூஜான்னு இருக்காங்க. அவங்களுக்கும் பிப்ரவரி மாதம் FRS பதிவு பண்ண அதையும் பார்க்கலாம். இதில் பாருங்கள், THR ஆப்ஷன் கைடாக இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து FRS பண்ணியாச்சு. இன்றைக்கி FRS பண்ணி THR பதிவு பண்ணியாச்சு. இப்போ வந்து இவங்க வந்து பூஜான்றவங்க வந்து போன மாதம் பிப்ரவரி மாதம் FRS பதிவு பண்ணியாச்சு. இப்போ அவங்க ஃபோட்டோவோட வெரிஃபைன்னு இருக்குது. இப்போ அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் செலக்ட் பண்ணிவிட்டு எட்டு பாக்கெட் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, அந்த ஆப்ஷனுக்கு நேராக நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து FRS வந்து பதிவு பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன் எல்லாமே வரும். அதனால் நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவதாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவதாக இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு THR பதிவாயிடும். நம்ம வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஒரு டைம் பதிவு பண்ணவங்கள மறுபடியும் மறுபடியும் நம்ம பண்ண தேவையில்ல. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் FRS பதிவு பண்ணுற மாதிரி தான் வரும். அதனால் செகண்டாக இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிகிட்டே நம்ம THR பதிவு பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி பதிவு பண்ணுங்கள். நன்றி.
இங்கே போஷன் ட்ராக்கரில் FRS பண்ணுற பயனாளிகள் வந்து இப்போ THR நம்ம பதிவு பண்ணிட்டோமா அவங்களுக்கு வந்து அடுத்த மாதம் தான் நம்ம இனிமேல் ஓப்பன் பண்ண முடியும். அந்த பயனாளிக்கு FRS வந்து நம்ம பதிவு பண்ணிட்டோமா இல்லை ஸ்கிப் கொடுத்து பதிவு பண்ணோமா நமக்கு வந்து தெரியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து கேலரியில் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். போர்ஷன் வீடியோஸ்னு இருக்கும், போர்ஷன் இமேஜஸ்னு ஒரு தனியாகவே இருக்கும். அந்த போர்ஷன் வீடியோஸில் வந்து நீங்கள் FRS பதிவு பண்ண பயனாளிகள் எல்லாமே அதில் வந்து இருக்கும். ஒரு ஃபோர் செகண்ட்ஸ் வீடியோ வந்து அதில் நம்ம FRS பண்ணும்போது அவங்க ஃபோட்டோ கேப்சர் பண்ணும்போது இருக்கும் இல்லைங்களா, அது வந்து அந்த வீடியோ வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்கும். அது வந்து எந்தெந்த பயனாளிக்கு நம்ம FRS பண்ணணும்னு சொல்லி நம்ம இதை பார்த்தும் நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து THR பதிவு பண்ண பிறகு அந்த பயனாளிக்கு பண்ணணுமா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் இதில் பார்த்து எந்தெந்த பயனாளிக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வர எல்லா பயனாளிகளுக்குமே FRS பதிவு பண்ணியாச்சு. நீங்கள் வந்து அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் FRS பதிவு பண்ண பயனாளிகள் மட்டும் THR பதிவு பண்ணீங்க, அதனால் அது யாருன்னு தெரியும். அப்புறம் வந்து நீங்கள் ஸ்கிப் கொடுத்துட்டு எல்லா பயனாளிகளுக்குமே பண்ணியிருப்பீங்க. ஒரு கொஞ்சம் பயனாளிக்கு FRS பண்ணியிருப்பீங்க, அப்புறம் ஸ்கிப் கொடுத்து பண்ணியிருப்பீங்க. அந்த பயனாளிக்கு வந்து நம்ம FRS கொடுத்து பண்ணணுமா இல்லை ஸ்கிப் கொடுத்து பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அதுக்காக இந்த கேலரியில் இருக்கிறத வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி எந்தெந்த பயனாளின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், நம்ம வந்து போன மாதம் பண்ண பயனாளியுமே வந்து இதில் அப்படியே தான் இருக்காங்க. நம்ம டெலீட் பண்ணால் தான் டெலீட் ஆகும், இல்லைன்னா நம்ம கேலரியிலே அப்படியே தான் அது இருக்கும். அதே போல் நம்ம வந்து குழந்தைங்கள வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ணுறோம் இல்லைங்களா, சில்ட்ரன்ஸ் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் வந்து எல்லாமே பர்சன் இமேஜஸ்ன்னு சொல்லி நம்ம கேலரியில் இருக்குது. அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம போஷன் ட்ராக்கரில் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டியுமே ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே வந்து கேலரியில் இருக்குது.